வணக்கம், this is Astro Mala from Chennai. இன்னைக்கு 2019 வருஷத்துக்கு உண்டான மேஷ ராசி பலன்கள் சொல்ல போகிறேன். மேஷ ராசிக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான 3 மெயின் பிளானட்ஸ் வருஷக்கோள்கள் ஆகிய குரு, சனி, ராகு, கேது, இந்த 3 பிளானட்ஸ் உடைய மொத்தமாக என்ன எஃபெக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன் நான். முதல்ல வந்து மேஷராசிக்கு குரு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா, குரு பார்க்குற இடம் என்னெல்லாம் ரொம்ப சூப்பர்பாக எக்ஸ்பேண்ட் ஆக போகிறது, எந்தெந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஆஸ்பீஷியஸாக இருக்க போகிறது அப்படின்னா, மேஷராசியுடைய தனஸ்தானம் ரொம்ப நல்லா விருத்தியாக போகிறது. தனம், குடும்பம், வாக்கு இதெல்லாம் குறிக்கக்கூடிய செகண்ட் ஹவுஸ் இப்போது குரு பார்வையால் எக்ஸ்பேண்ட் ஆக போகிறதுனால தனம் ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகும், ஃபினான்ஷியல் க்ரோத் இருக்கும். அண்ட் குடும்பஸ்தானமும் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுனால குழந்தைகள் வழியில் புத்திர பாக்கியம் ஏற்படலாம். மேஷ ராசியில் குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அண்ட் ரெண்டாவதாக குழந்தை பிறக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி குடும்பம் எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னாலே குடும்பத்தில் ஒரு எக்ஸ்ட்ரா வரவு வரப்போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அண்ட் வாக்குஸ்தானம், வாக்கு வன்மையும் அதிகமாக போகிறது. வாக்கு தொழிலாக யூஸ் பண்ணக்கூடிய ஜோதிடர், லீகல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய lawyers, advocates, judges and politicians, இந்த மாதிரி வாக்கு வன்மையை யூஸ் பண்ணக்கூடிய அத்தனை பேருக்கும் வாக்குனால ஒரு நன்மை நடக்க போகிறது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ரெண்டாம் வீடு ரொம்ப அற்புதமான ஒரு சுப பலன்களை கொடுக்க போகிறது. ரெண்டாம் வீட்டுக்குடைய அத்தனை காரகங்களும் எக்ஸ்பேண்ட் ஆக போகிறது. இது வந்து குருவால் வரக்கூடிய ஒரு வீட்டின் பலன். அடுத்த குரு பார்வை வந்து மேஷராசிக்காரங்களுடைய நாலாம் வீட்டுக்கு கிடைக்க போகிறது. ஸோ நாலாம் வீட்டுக்குடைய காரகங்கள் அத்தனையும் எக்ஸ்பேண்ட் ஆக போகிறது. என்னெல்லாம் நாலாம் வீட்டுடைய காரகங்கள் அப்படின்னீங்கன்னா, மாத்ருஸ்தானம், தன் சுகம், தாய் சுகம், வீடு, வாகனம், பெட் அனிமல்ஸ், இதெல்லாம் குறிக்கக்கூடியது ஃபோர்த் ஹவுஸ். இந்த வீடும் எக்ஸ்பேண்ட் ஆக போகிறது, ஆஸ்பீஷியஸ் ரிசல்ட்ஸ் நடக்க போகிறது. ஸோ வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். புதுசாக இது வரைக்கும் பெட்டு வச்சுக்கணும்னு நினச்சிட்டு இது வரைக்கும் இல்லாமல் இருக்கிறவங்க பெட் அனிமல்ஸ் ட்ரை பண்ணலாம். இந்த டைம் வந்து அவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக கிளிக் ஆகும். அண்ட் தாயுடைய ஹெல்த் வந்து ட்ரபிளில் இருக்கிறவங்களுக்கு தாயாருடைய ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். சுகஸ்தானம், இவ்வளோ நாளாக அவங்களே ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா சுகஸ்தானம் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுனால அவங்களுடைய சுக வாழ்க்கை இம்ப்ரூவ் ஆகும். அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்களுடைய ஹெல்த் எல்லாம் நல்லபடியாக நார்மல் கண்டிஷனுக்கு வரும். அவங்களுடைய நோய்கள்லேருந்து அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ நாலாம் வீடும் எக்ஸ்பேண்ட் ஆக போகிறது. குரு பார்வையால் ரெண்டு அற்புதமான வீடு எக்ஸ்பேண்ட் ஆக போகிறது. தனம், குடும்பம், வாக்கு குறிக்கக்கூடிய செகண்ட் ஹவுஸ் அண்ட் மாத்திருஸ்தானம், தன் சுகம், தாய் சுகம் குறிக்கக்கூடிய ஃபோர்த் ஹவுஸ், இது ரெண்டும் எக்ஸ்பேண்ட் ஆக போகிறது. இன்னொரு வீடு வந்து 12th house, மேஷராசிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய, மேஷராசிக்கு பேக் சைட்லேயே இருக்கக்கூடிய மீன வீடு குரு பார்வை இப்போ கிடைக்கிறது. ஸோ அந்த வீடு இவங்களுக்கு வந்து 12th house. So தூக்கம் ரொம்ப நல்லா வரும் மேஷராசிக்காரங்களுக்கு. ஏன்னா 12ஆம் வீடு அயன சயன போகஸ்தானம். ஸோ தூக்கத்தை குறிக்கக்கூடிய வீடு, விரயத்தை குறிக்கக்கூடிய வீடு. ஸோ அது குருவுடைய வீடாகவே வந்து அந்த வீட்டுக்கு குரு பார்வை, தன்னுடைய வீட்டை தானே குரு பார்ப்பதனால் விரயங்களை வந்து சுப விரயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். எல்லாமே அவங்களுக்கு ஒரு சுபகாரியத்தையொட்டி செலவு பண்ணக்கூடிய விஷயங்களாவே விரயங்களாவே அமையும். அவங்களே அதை சுப விரயமாக ஏற்படுத்திக்கிறதும் ஒரு நல்ல ரிசல்ட்ஸை கொடுக்கும். கோவில்களுக்கு செய்யறது, ஒரு அன்னதானம் செய்யறது, குழந்தைகளுடைய பேரில் ஏதாவது ஒரு சுபகாரியம் பண்ணுறது, இந்த டைமில் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த 12ஆம் வீட்டிற்கு குரு பார்வை கிடைத்து அந்த வீட்டை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிற நேரத்தில் இவங்களே அதை சுப விரயமாக மாற்றிக்கிறது ஒரு நல்ல விரயத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அன்னெசரியான விரயத்திலிருந்து இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ குருவால் அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்ல பலன் தான். ஒரே ஒரு விஷயத்தில் அவங்க வந்து கவனமாக இருக்கணும். என்னென்னா, குரு 9th லார்டுக்கு ஒரு அன்ஃபேவரபுளான இடமாகிய 8th போய் மறையிறதுனால அப்பாவினுடைய ஹெல்த்தை வந்து கொஞ்சம் மேஷராசிக்காரங்க பார்த்துக்கணும். மேஷத்தில் பெண் பிள்ளைகளோ ஆண் பிள்ளைகளோ இருந்தாலும் அவங்களுடைய தகப்பனாருடைய உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதிர்ஷ்டமும் கொஞ்சம் பார்த்துக்கணும். வேலை செய்யாது, அப்பாவுடைய உடல்நிலையை ட்ரபிள் பண்ணும், அதிர்ஷ்டத்தை ட்ரபிள் பண்ணும். பூர்வ புண்ணியத்திற்கு பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறதுனால பூர்வ புண்ணியம்லாம் பெருசாக உதவி, பழைய பூர்வ புண்ணியம் இருக்குது என்னை காப்பாற்றுங்கிற மாதிரி நிலை இல்லை. இப்போது அன்னன்னைக்கு நம்ம எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிற மாதிரி இப்போ எவ்ரிடே கோவில் பரிகாரங்கள், எவ்ரிடே ப்ரேயர்ஸ், இதெல்லாம் தான் அவங்களுக்கு வந்து இப்போ சப்போர்ட் பண்ண போகிறது. ஸோ இது வந்து குருவால் நடக்கக்கூடிய விளைவுகள். செகண்ட் வந்து சனி கிரகத்தால் என்னெல்லாம் மேஷராசிக்காரங்களுக்கு இந்த 2019 ஃபுல்லாக இருக்க போகிறது அப்படின்னா, தொழில் ஸ்தானத்திற்குடைய 10th லார்டும் 11th லார்டும் மேஷராசிக்கு சனி பகவானுடைய கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ மகர கும்பத்திற்கு இருக்கக்கூடிய மேஷராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்தீங்கன்னா 10th and 11th house வந்து சனி வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. மகரம் வந்து 10th ஹவுஸாக வரும், கும்பம் வந்து 11th ஹவுஸாக வரும். ஸோ 10th house Lord பின்னாடி மறைஞ்சிருக்காரு அப்படின்னாலும் அந்த வீடு கொடுத்த குரு திருப்பியும் மறைஞ்சதுனால so minus into minus plus அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த கேல்குலேஷன்ஸ்லாம் ரொம்ப புரியலன்னா விட்டுடுங்க. தொழில் ஸ்தானம் ப்ராப்ளமாக இருக்கிற மாதிரி சில ஜோதிடர்கள் மேலோட்டமாக சொன்னால் கூட அது சூக்ஷ்மமாக பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ இவ்வளோ நாளாக வேலை இல்லாமல் இருந்த, தொழில் இல்லாமல் இருந்த மேஷராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்க போகிறது, தொழில் அமைய போகிறது. அண்ட் வருமானத்தையும் குறிக்கக்கூடிய செகண்ட் ஹவுஸும் குரு பார்வையால் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு எல்லாத்தையும் சேர்த்து இன்டர்பிரேட் பண்ணும் பொழுது தொழில் கண்டிப்பாக அமைஞ்சு வருமானம் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆக போகுது. இதுதான் ரிசல்ட். அப்போ 11ஆம் வீட்டுக்கு என்ன பண்ண போறாரு சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் வீட்டுக்குடையவர் 11ஆம் வீட்டில் இருக்கார். தன்னுடைய வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டில் இருக்கார். எந்த ஒரு கிரகமும் அந்த ராசிக்காரங்களுக்கு எந்த வீட்டிற்குடைய கிரகம் அப்படின்னு பார்க்கணும். அந்த வீட்டிலிருந்து அந்த கோஷார டிரான்சிட்ல எந்த வீட்டில் சஞ்சாரம் பண்றாரு, அந்த வீட்டுக்கு ஃபேவரபிளான இடத்துல உட்காந்து சஞ்சாரம் பண்றாரா இல்லை அந்த வீட்டுக்கு அன்ஃபேவரபிளான இடத்துல உட்காந்து சஞ்சாரம் பண்றாருன்னு பார்க்கணும். அப்போ வந்து 11th Lord தன்னுடைய வீட்டில இருந்து 11thலேயே இருக்கார் அப்படின்னா அது ரொம்ப ஆஸ்பீஷியஸ் மாதிரி வெளியிலிருந்து தோணும். ஆனால் அகைன் அந்த வீடு கொடுத்த குரு வந்து மறைஞ்சதுனால அது பாசிட்டிவாக போகிற மாதிரி இருந்தாலும் அது அவ்வளோ பாசிட்டிவாக இருக்காது அப்படின்னு வச்சுக்கலாம். பட் நெகட்டிவாக போக போகிறது கிடையாது. பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவாக ஒரு லாபங்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக அது இருக்க போகிறது இல்லை. ஆனால் தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அவங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற வருமானம் கண்டிப்பாக வந்துட்டு இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். அதனால ஒரு ஒரு ரிக்குவயர்மெண்ட்ஸுக்கு தகுந்த வருமானம் வரப்போகிறது அவங்களுக்கு. லிக்விட் கேஷ்லாம் தாராளமாக வரும், மந்த்லி இன்கம் இருக்கிறவங்களுக்கு தாராளமாக வரும். பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு அளவான தேவைக்கேற்ற வருமானம் வந்துட்டு இருக்கும். ஆனால் பெரிய அளவில் லாபம் இந்த சனிப்பெயர்ச்சி, அடுத்த சனிப்பெயர்ச்சி வரப்போகிற வரைக்கும் பெரிய அளவில் லாபம் எதிர்பார்க்க முடியாது. அதுதான் கான்செப்ட். ஸோ 10ஆம் வீட்டுக்கு ஃபேவரபுளாக இருக்கார், 11ஆம் வீட்டுக்கு சுமாராக இருக்கார். பெரிய 11 லாபத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் இல்லை. இதுதான் சனியால் இருக்கக்கூடிய ப்ளஸ். அண்ட் சனியால் இருக்கக்கூடிய மைனஸ் என்னன்னா, அகெயின் மேஷ ராசிக்கு 9ஆம் வீடாகிய பித்ருஸ்தானம், அப்பாவை குறிக்கக்கூடிய பித்ருஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஸோ சனி அங்கே உட்காந்துருக்கிறதுனால அப்பா ஸ்தானத்தை கொஞ்சம் ட்ரபிள் பண்ண போகிறார். அப்பாவோடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும், அவ்வளோதான். இதில் ரொம்ப நம்ம திரும்ப திரும்ப நெகட்டிவாக சொல்கிறதுக்கு வந்து இதில் ஒன்றும் கிடையாது. எப்போவுமே சனி உட்கார்ந்த வீட்டையும் தொல்லை பண்ணுவார், பார்க்குற பார்வையாலையும் தொல்லை பண்ணுவார். It's basic malefic planet, இயற்கை அசுப கிரகம். அவர் இருக்கிற இடம், சனி இருக்கிற இடத்தை சுருக்கும், பார்க்கும் இடத்தை கெடுக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் டீச் பண்ணும்போது சொல்லுவாங்க. அதனால இருக்கிற இடத்தை சுருக்கும் அப்படின்னா அப்பாவினுடைய உடல்நிலை, நம்மளுடைய பாக்கியம், அதிர்ஷ்டம், இதெல்லாத்தையுமே கொஞ்சம் கம்ப்ரஸ் பண்ணி கம்மியாக வேலை பண்ண வைக்க போகிறார். ஸோ நம்மளோட அதிர்ஷ்டத்தை நம்பின்னு இருக்காம அவங்க கொஞ்சம் உழைக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும். இதெல்லாம் தான் இதில் வந்து இதோட இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இப்படி தான் எடுத்துக்கணும். ஸோ சனி கிரகம் முடிஞ்சாச்சு. இப்போ ராகு கேது, ராகு அண்ட் கேது வந்து மேஷராசிக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, மேஷராசிக்கு இது நாள் வரைக்கும் ஃபோர்த் ஹவுஸில் இருந்து ஃபோர்த் ஹவுஸ் சுகக்கேடு நிறைய இருந்தது மேஷராசிக்காரங்களுக்கு. ஃபோர்த் ஹவுஸ் ராகு தன்னுடைய வீட்டில் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டினுடைய ஒரு காரகத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுவார். அது எந்த காரகம் எக்ஸ்பேண்ட் ஆக போகிறதுங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு பாவம், ஒரு வீடு, ஒரு ஹவுஸ் அப்படின்னு எடுத்துனீங்கன்னா அதில் நிறைய காரகாசு இருக்குது. நம்ம ஒரு 4ஆம் வீடுன்னு சொன்னால் தன் சுகம், அந்த ஜாதகருடைய சுகம், அவருடைய தாயினுடைய சுகம், வீடு, வாகனம், பெட் அனிமல்ஸ், இதெல்லாம் குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறோம். இதையும் தாண்டி பல நூறு காரகங்கள் இருக்குது ஒரு ஒரு வீட்டுக்கும். ஸோ ஒரு ஜாதகருக்கு அந்த வீட்டில் இருந்து ராகு என்னெல்லாம் விளைவுகளை கொடுத்தாரு அப்படிங்கிறத நீங்கள் நம்ம 100 மேஷராசிக்காரங்கள்ட்ட பேசி பார்த்தா தான் நமக்கு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு ஃபோர்த் ஹவுஸில் இருக்கக்கூடிய ட்ரபிள் என்ன பண்ணினாரு? ஏன்னா நான் மேஷராசி, எனக்கு வந்து ஃபோர்த் ஹவுஸ்ங்கிறது எலக்ட்ரானிக் குட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய மின்சாதன பொருள்களை குறிக்கக்கூடிய வீடும் அதுதான். எல்லாமே டேமேஜ், ஏதாவது ஒன்று மாறி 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 டேமேஜ் வந்துட்டே இருக்கும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு என்ன சொல்கிறதுன்னா ரிமோட் கண்ட்ரோல் வந்து திரும்ப திரும்ப வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு ஃபோன் சார்ஜர் வந்து மறுபடியும் மறுபடியும் வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு வாங்கினா ஒன்று வேலை செய்யாது. ஸோ ஒன்று வேலை செய்யலைன்னு நம்ம புதுசு இன்னொன்று வாங்கினா இருக்கிற ரெண்டுல இன்னொன்று பழுதாயிடும். ஸோ இது வந்து கண்கூட பார்க்கக்கூடிய உண்மையான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். And refrigerator, washing machine, television, inverter, இந்த மாதிரி ஏதோ ஒரு சாமான, ஒரு மின்சாதன பொருட்கள் வந்து கண்டினியூஸாக ஃபோர்த் ஹவுஸ் டேமேஜ்னால இது ஏற்பட்டுட்டே இருந்தது மேஷராசிக்காரங்களுக்கு இது நாள் வரை. இப்போ இன்னும் ஒரு 10 நாளில், இன்னும் February second week ஒட்டி ஃபோர்த் ஹவுஸ்லேருந்து தேர்ட் ஹவுஸ்க்கு போகிறாரு டிசெண்டிங்காக. ஸோ தேர்ட் ஹவுஸ் ராகு வந்து ரொம்ப நல்ல பிளேஸ்மெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக்கலாக மெலிஃபிக் பிளானட்ஸ் ஆகிய இயற்கை அசுப கிரகமாகிய ராகு, கேது, சனி இந்த 3 கிரகங்களுக்கும் 3, 6, 11 இந்த 3 இடங்களிலும் கோச்சாரத்தில் டிரான்சிட்ல வந்து இருந்தா பிளேஸ் ஆனால் ரொம்ப நல்ல விளைவுகள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மேஷத்துக்கு தேர்ட் ஹவுஸ் ராகுவா வரப்போறாரு. ஸோ தேர்ட் ஹவுஸ் ஆஸ்பீஷியஸ் அப்படின்னு சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு காரக்காவை அவர் கண்டிப்பாக டேமேஜ் பண்ணுவார். ஸோ அதில் முக்கியமான காரக்கா என்ன தேர்ட் ஹவுஸ் அப்படின்னா இளைய சகோதரனை குறிக்கக்கூடியது. ஸோ மேஷராசிக்காரங்களுடைய இளைய சகோதரன் சகோதரி யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிறத இவங்க ஞாபகம் வச்சுக்கணும். அண்டு அவர் ராகு இருக்கிற இடத்த எக்ஸ்பேண்ட் பண்ணுவார் அப்படிங்கிறதோட ஒரு கான்செப்டையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அந்த வீட்டுக்குடைய தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம், விஜயம், பராக்கிரமம், சகாயம் இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னன்னா ஒரு ரொம்ப தைரியத்தால் வரக்கூடிய அதோட தொடர்பு படுத்தக்கூடிய விஷயங்கள் தேர்ட் ஹவுஸோட விஷயங்கள் எல்லாமே. ஸோ இந்த தேர்ட் ஹவுஸோட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அபரிமிதமான ஒரு க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்ஸ் வரப்போகிறது. ஏதாவது ஒரு காரக்கா அதில் டேமேஜ் ஆகும். அண்ட் வந்து ராகுக்கு வந்து சொந்த வீடுன்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. இந்த மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் 12 வீட்டில் ராகுக்குன்னு அலாட் பண்ண வீடு கிடையாது, கேத்துக்குன்னு அலாட் பண்ண வீடு கிடையாது. இந்த 2 கிரகங்களும் நிழல் கிரகங்கள், கிரகங்களே கிடையாது. இவங்களுக்குன்னு ஓன் ஹவுஸ் கிடையாது. ஸோ அவர் இப்போ வரப்போகிற வீடு எதுவோ அதை வந்து அவரோட வீடு அவரை வச்சுப்பார். அதை எப்படி பலன் செய்யும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு விளக்கம் சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். மேஷ ராசிக்கு அந்த தேர்ட் ஹவுஸில் லார்டு என்னெல்லாம் பண்ணறதுக்கு கடமைப்பட்டிருக்காரோ அந்த தேர்ட் ஹவுஸ் லார்டு பண்ண வேண்டிய வேலையெல்லாம் ராகு பண்ணுவார். இப்போ அப்போ என்னன்னா தேர்ட் ஹவுஸோட விஷயங்கள் எல்லாம் இப்போ ராகு வந்து ஆக்டிவேட் பண்ண போறார். தேர்ட் ஹவுஸ் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஒரு எக்ஸ்பேண்டட் ஃபார்மில் ஆக்டிவேட்டடாக இருக்க போகுது. தேர்ட் ஹவுஸ் என்னெல்லாம் பண்ணணும்னு இப்போ தான் சொன்னேன். தைரியம், வீரியம், விஜயம், பராக்கிரமம், சகாயம், மக்களுடைய உதவி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவாளுடைய உதவி, சொசைட்டியோட உதவி, இதெல்லாமே தேர்ட் ஹவுஸோட குறிக்கக்கூடிய வீடுகள். அண்ட் ராகு வந்து இருக்கிற வீட்டினுடைய பலனை செய்வார். என்னென்ன நட்சத்திர சாரத்திலெல்லாம் டிரான்சிட்ல சஞ்சாரம் பண்றாரோ அந்த நட்சத்திர சாரத்துடைய பலன்கள் எல்லாம் செஞ்சுட்டே வருவார். ஸோ அங்கே என்னெல்லாம் நட்சத்திரங்கள் இருக்குங்கிறத ஷார்ட்டாக சொல்கிறேன். ஆக்சுவலாக மிதுனத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீரிஷம் 3 4 பாதம், திருவாதிரை 4 பாதம், புனர்பூசம் 1 2 3. ஸோ அவர் டிசெண்டிங்காக போகிறதுனால கீழே இருந்து இருக்கக்கூடிய புனர்பூசத்தில் முதல்ல சஞ்சாரம் பண்ணுவார். ஸோ புனர்பூசம்ங்கிறது குருவோடைய நட்சத்திரம். ஸோ குருவோடைய நட்சத்திரத்தில் ராகு டிரான்சிட்ல போகும் பொழுது குரு மேஷராசிக்காரங்களுக்கு என்ன பண்ண போறாரோ அதை வந்து ராகு பண்ணுவார். ஸோ இவங்களுக்கு வந்து ராகுவால கிடைக்கக்கூடிய விளைவுகள் வந்து குருவால என்னெல்லாம் கிடைக்கணும். ஸோ குரு வந்து மேஷராசிக்காரங்களுக்கு பாக்யாதிபதி, அதிர்ஷ்டம். ஸோ பாக்கியம் ஒரு விதத்தில் அஃப்ளெக்ட் ஆகியிருந்தாலும் இந்த ராகுவால அது ஈடுகட்டப்படும் அப்படின்னு வச்சுக்கலாம். அது ஈக்குவலைஸ் ஆக போகிறது. ராகு வந்து ரொம்ப ஒரு ஒரு எக்ஸ்பான்ஷன், பிளானட் ஆஃப் எக்ஸ்பான்ஷன், ரொம்ப நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணுவார். ஸோ இதுதான் கான்செப்ட். ஸோ குருவோட சஞ்சாரத்தில் வரும்பொழுது பாக்கியம்லாம் வேலை செய்யும், அதிர்ஷ்டம் வந்து இப்போ வேலை செய்யும் அப்படின்னு நான் சொல்கிறேன். எதனாலங்கிறதையும் நான் கான்செப்டுவலாக விளக்கி சொல்லிட்டேன். அதுக்கு மேலே திருவாதிரை, இது ராகுவோடைய நட்சத்திரமே திருவாதிரை. அவர் தன்னுடைய சுயசாரத்தில் போகும் பொழுதும் ரொம்ப ஒரு ஸ்பிளெண்டிட் ரிசல்ட்ஸ் கொடுப்பார். தேர்ட் ஹவுஸ் வந்து ரொம்ப நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். பட் ஒரு காரக்கா மட்டும் அதில் டேமேஜ் ஆகும். அதை நீங்களே அனலைஸ் பண்ணி என்ன தொல்லை இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கே தெரிஞ்சிடும். எது நடந்துட்டுருக்கு, எது பாசிட்டிவாக நடக்கிறது, எது நெகட்டிவாக நடக்கிறதுன்னு அவங்கவுங்களே ஓரளவு அனலைஸ் பண்ணி பார்த்துட்டா தெரிஞ்சிடும். ஸோ அந்த டேமேஜஸை வந்து எப்படி சரி பண்ணணும், அதுக்கு ரெகுலராக ஒரு ட்ரீட்மெண்ட்டோ இல்லை வைத்தியமோ, உடம்பு சரியில்லையோ இல்லை ஒரு what ever என்ன சம்மந்தப்பட்ட ரிசல்ட்ஸ் தேவை அவங்களுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட செயல்கள் வந்து அமையணும், அவ்வளோதான். அண்டு சுயசாரத்தில் சஞ்சாரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா டுவர்ட்ஸ் the end மேலே இருக்கக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிஷம்ல டிரான்சிட் பண்ணுவார். அந்த ஒரு பீரியட்ல மட்டும் ராகுக்கு அன்ஃபேவரபிள் ஆகிய செவ்வாயோட நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணுவார். அது மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மாத்திரம் அந்த டைம்ல கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாகிய செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிஷம் ராகுக்கு பகை. அந்த டைம்ல மாத்திரம் கொஞ்சம் அவங்க பார்த்துக்கணும். அதர்வைஸ் ஆன் the whole வந்து மிதுனத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து மேஷ ராசிக்கு எல்லாமே ரொம்ப நல்ல விதமான விளைவுகளையும் நல்ல அற்புதமான ஒரு தனவிருத்தி, பொருளாதார முன்னேற்றம், வாக்குவன்மை எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லணும். இப்போ கேது என்ன பண்ண போறாரு அப்படின்னா, இவ்வளோ நாளாக மேஷ ராசிக்கு 10th ஹவுஸ்ல இருந்து ஒரு 18 வருஷமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்த கேது வந்து டிசெண்டிங்காக, யூஸ்வலாக 10லேருந்து 11 12 இப்படி தான் அசெண்டிங்காக போகும். இப்போ வந்து டிசெண்டிங்காக ஆன்டி கிளாக் வைஸில் 10லேருந்து -1 9க்கு வர போகிறார். ஸோ பித்ருஸ்தானத்தையே தான் டார்கெட் பண்ணுறது மேஷராசிக்கு திரும்ப திரும்ப எல்லா விதத்துலேயும். பித்ருஸ்தானமாகிய 9th house பாக்யஸ்தானம், அதிர்ஷ்டம், அப்பா தந்தையை குறிக்கக்கூடிய 9th ஹவுஸில் வந்து இப்போ கேது வந்து is going to, அவர் வந்து டிரான்சிட்ல வந்து கேது 9th ஹவுஸ்க்கு வரப்போகிறார் மேஷராசிக்காரங்களுக்கு. ஸோ 9th Lord வேற ஆல்ரெடி மறைஞ்சிட்டாருன்னு சொல்லியிருக்கேன். அந்த 9th ஹவுஸில் சனி கிரகம் வேற இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதோடு சேர்ந்து கேது கிரகமும் இப்போ அங்கே வரப்போகிறது. ஸோ கொஞ்சம் தந்தையுடைய உடல்நிலை திரும்ப திரும்ப கவனிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு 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 இதுதான் ஆன்சர் தான் அகெயின் அண்ட் அகெயின் நம்மளுக்கு கிடச்சிட்டே இருக்குது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். ஸோ இப்போ இந்த வீட்லேயும் கேது வந்து குரு என்னெல்லாம், அதாவது குரு வீட்டு கேது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா தனுசு ராசி குருவினுடைய வீடு, குருவினுடைய வீட்டில் கேத்துக்கு வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் இருக்கும். குரு வந்து தன்னுடைய வீட்டில் இடம் கொடுத்துருக்காரு கேத்துக்கு. அப்போ Guru is going to control Ketu. அப்போ குரு என்னெல்லாம் வேலைகளை பண்ணணும்னு நினைக்கிறாரோ அந்த வேலைகளை தான் கேது பண்ண போகிறார். ஸோ அதுவும் அகெயின் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம். ஸோ அதிர்ஷ்டம் வந்து எல்லா விதத்துலையும் மேஷராசிக்காரங்களுக்கு இப்போ ஓவராலாக ஒர்க் பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். நம்ம தனித்தனியாக கான்செப்ட்ஸ் பார்க்கும்பொழுது அதிர்ஷ்டம் வேலை செய்யாது, 9th house affect ஆயிருக்கு அப்படின்லாம் நான் சொன்னேன். ஆனால் ஆன் the whole மொத்தமான பலன்கள் ஜோதிட விளக்கங்கள் எல்லாம் நீங்கள் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கும், பொருளாதார முன்னேற்றம் நடக்கும், குடும்பத்தில் ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ஒரு ஒரு குழந்தை பிறக்கும், குடும்பம் வந்து இப்போ விருத்தியாகும், தனஸ்தானம் விருத்தியாகும், புத்திரபாகியம் விருத்தியாகும், அண்ட் தைரியம் விருத்தியாகும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே பாசிட்டிவாக தான் உங்களுக்கு இருக்குது. அண்ட் என்ன நட்சத்திர சாரங்களில் வந்து கேது போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில வந்து மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கு. ஸோ அவர் வந்து ஒரே ஒரு விஷயத்துல மாத்திரம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். முதல்ல மேலே இருக்கக்கூடிய உத்திராடம் வழியாக தான் அவர் டிசெண்டிங்ல கீழே வரப்போறாரு. ஸோ உத்திராட நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுடைய நட்சத்திரத்துல கேது டச் பண்ணும் பொழுது சூரியனை ட்ரபிள் பண்ண போறார். அதுக்கு கீழே வந்து பூராட நட்சத்திரம். ஸோ மூலம் பூராடம் உத்திராடம். ஸோ முதல்ல உத்திராடம், தென் நடுவில் பூராடம், கீழே மூல நட்சத்திரம். ஸோ முதல்ல சூரியனை ட்ரபிள் பண்ணி, அப்புறம் சுக்கிரனை ட்ரபிள் பண்ணி, அதுக்கப்புறமா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மூல நட்சத்திரத்துல தன்னுடைய சுயசாரத்திலே இருக்க போறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ராகுவும் தன்னுடைய சுயசாரமாகிய திருவாதிரை நட்சத்திரம்ல இருக்க போறாரு. இங்கே ராகுவோட நட்சத்திரம் இருக்கு, இங்கே கேதுவோட நட்சத்திரம் இருக்கு. இந்த ரெண்டு பிளானட்ஸும் அவங்கவுங்க சுயசாரத்துல ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்க போறாங்க. உலகத்துக்கே ஒரு விதமான ஒரு சர்ப்பதோஷ அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம் அரசியல் ரீதியாக. அதனால தான் இந்த வருஷம் எலெக்ஷன்ஸ்லாம் வருது. ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கறது. அதாவது உலகியல் ஜோதிடம், மண்டேன் அஸ்ட்ராலஜி, அதில் நான் ரொம்ப போகலை. ஒரு பெரிய மாற்றம், இது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் டுவர்ட்ஸ் the next ஸ்டேஜ்னு வச்சுக்கலாம். ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகிறது உலக அளவிலே அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகு கேது ரெண்டு கிரகங்களும் தன்னுடைய சுய நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணி ஒரு ஆக்சஸ் மாறுற மாதிரி ஒரு அமைப்பு இது.
ஸோ சூரியனுடைய நட்சத்திரத்தை கேது டச் பண்ணும் பொழுது சூரியன் வந்து ஆத்மகாரகன், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுடைய ஆத்மாவை குறிக்கக்கூடியவர் சூரியன். பித்துர்காரகன், பித்திருக்களை குறிக்கக்கூடியவர் சூரியன். அண்ட் தந்தை காரகன் சூரியன். ஸோ உலகத்துல கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்த அத்தனை ஆண்களும் தந்தை, அந்த தந்தைகள் எல்லாரையும் குறிக்கக்கூடியது இந்த சூரியன். இந்த சூரியனுடைய நட்சத்திரமாகிய உத்திராடத்தை கேது டச் பண்ணும் பொழுது சூரியனை டச் பண்றாரு. அப்ப சூரியன் வந்து கொஞ்சம் கேத்துவோட கண்ட்ரோல்ல இருக்கும் பொழுது கொஞ்சம் அவருக்கு ஒரு ஒரு ட்ரெம்பிளிங் கஷ்டங்கள் எஃபெக்ட் அப்படி இருக்க போகிறதுன்னு அர்த்தம். ஏன்னா ராகுவும் கேத்துவும் தான் ரெண்டு பிளானட்ஸ், சூரியனையும் சந்திரனையுமே அஃப்ளிக்ட் பண்ணக்கூடிய ஒரே பலம் வாய்ந்த கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா ராகுவும் கேத்துவும் மட்டும்தான். அது கிரகண தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆத்மகாரகன் சூரியனுடைய பலத்தை வந்து அதிகப்படுத்திக்கிறதுக்கு எல்லாருமே அவங்கவுங்களோட பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அமாவாசைக்கு அவங்கவுங்களுடைய பித்திருக்களுடைய நினைவு நாளுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள், அவங்களுடைய சம்பிரதாயப்படி அவங்கவுங்களுடைய வழியில் வரக்கூடிய விஷயங்களை தவறாமல் செய்து அவங்க பித்திருக்களுக்கு ஒரு சாந்தி கொடுத்து அந்த பலத்தை வந்து அவங்க ஃபேமிலிக்கு அவங்க அதிகப்படுத்திக்கணும். ஸோ இது வந்து சூரியனுடைய சஞ்சாரம் முடிஞ்சு நெக்ஸ்ட் சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரத்துல கேது வரும் பொழுது களத்திரக்காரகன் சுக்கிரன். ஸோ உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்குமே ஃபேமிலிக்குள்ள ஒரு களத்திர ரீதியா ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, ஒரு உரசல் வந்துண்டு கண்டிப்பா வரும். இது வந்து என்னுடைய ஓன் அனாலிசிஸ். ஒரு களத்திரக்காரகன் சுக்கிரனை கேது பகவான் டச் பண்ணும் பொழுது பேசிக் ஜாதகத்துல சுக்கிரனோட கேது கன்ஜங்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஏதோ ஒரு தொல்லை இருக்கும் அப்படிங்கிறத நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். இப்போ உலகத்துக்கே டிரான்சிட்ல அத்தனை பேருக்குமே அங்க இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரம் கேத்துவோடைய ஸ்டாண்டர்டா, சாரி சுக்கிரனுடைய ஸ்டாண்டர்டான பூராட நட்சத்திரத்துல கோச்சார கேது டச் பண்ண போறது. ஸோ இது ரெண்டுமே எல்லாருக்குமே பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே காமனான விஷயம். சுக்கிரனுடைய நட்சத்திரம் எல்லாருக்கும் காமன், இந்த கேது பிளானட் டிரான்சிட்ல அங்க இருக்க போறாரு எல்லாருக்கும் காமன். ஸோ இது applies to the whole universe. களத்திரக்காரகனை touch பண்றதுனால களத்திரம் அப்படின்னா பெண்களுக்கு ஹஸ்பண்டு அண்ட் வந்து ஆண்களுக்கு வந்து மனைவி. இவங்க ரீதியா களத்திர ரீதியா இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, அவங்க இவங்களை குறை சொல்லுவாங்க, மாறி மாறி மொத்தத்துல ஃபேமிலிக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் அனுசரணை இருந்தே ஆக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இது இப்படிதான் களத்திரக்காரகன் சுக்கிரனை வந்து கேது டச் பண்ணிட்டு வரும்போது தென் அவர் என்ன பண்ணுவார், மூல நட்சத்திரத்துல தன்னுடைய சுயசாரமாகிய கேத்துவுடைய நட்சத்திரமே மூல நட்சத்திரம், தன்னுடைய நட்சத்திரத்துல தானே கேது டிரான்சிட் பண்ணுவார்.
அந்த நட்சத்திரத்தில் கேது இருக்கும் பொழுது ரொம்ப பலம் அதிகமாகி அவர் வந்து அந்த வீட்டில் ஸ்ட்ராங்காக இருக்க போகிறார். அந்த டைமில் சனி பகவானும் அந்த வீட்டில் இருக்காருங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதில் ரொம்ப இதை ஜோதிட ரீதியாக விளக்கினா அவங்களுக்கு போர் அடிக்கும். இதில் என்ன ஒரு பெரிய இல் எஃபெக்ட்டுங்கிறத மட்டும் ஒரு ஜாகிரதையாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது தனுசு ராசியில் it's all going to happen. So தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த ஜென்மத்தில் சனி இருக்காரு, ஜென்மத்தில் கேது இருக்காரு, 7ல் ராகு இருக்காரு. அதனால தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் ஒரு அலர்ட்டாக இருக்கணும். பை சான்ஸ் அவங்க குடும்பத்தை விட்டு வேற இடத்துல தனியாக இருந்து தொழிலுக்காகவும் வருமானத்துக்காகவும் உத்தியோகத்துக்காகவும் இருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய ரெமடி அவங்களுக்கு. ஆட்டோமேட்டிக்காக ஏழரை சனியால் நிறைய பேர் அந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அப்படி ஆல்ரெடி அவங்க அப்படி இருந்தாங்கன்னா அதை அவங்க ஒரு நல்ல பரிகாரம்னு நினச்சி அவங்க சந்தோஷப்பட்டுக்கணும். ஏன்னா ஜென்மத்தில் இருக்கிற கேது சனியோட சேர்ந்தாருன்னா சன்னியாச யோகம். ஸோ அவங்க ஒரு சன்னியாசியை போன மனநிலையை இவங்களே ஏற்படுத்திக்கிறது, தன்னோட வேலைகளை மட்டும் பார்க்கறது, கடமைகளை மட்டும் பார்க்கறது, வேற எந்த டைவர்ஷனும் இல்லாமல் ஒரு சன்னியாசியை போல ஒரு மனசுல ஒரு விரக்தியோடு அவங்க தன்னுடைய தேவைகள் எல்லாம் ஒரு குறுக்கி அப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் கொண்டு வந்தாங்கன்னா இந்த பிளானட் கொடுக்க வேண்டிய பலனை இவங்களே இன்டியூஸ் பண்ணிக்கிறது ஒரு நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் மேஷ ராசியினுடைய ஆன் the whole விளைவுகள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் எக்ஸ்பிளனேஷனோட நான் சொல்லியிருக்கேன். ஸோ that உங்களுக்கு பேசிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு ஓரளவு இது கரெக்டாக ஞாபகம் வச்சு புரிஞ்சுக்க முடியும், மறக்காமல் இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி. And thanks for வாட்சிங் my video. Please subscribe to my channel so that நான் புதுசாக ஏதாவது வீடியோஸ் அப்லோட் பண்ணினா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் then and தேர் வரும். Thank you.